சாரிபாத்திலே ஒரு கைம்பெண் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கை பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். ஐயோ பாவம், அவளுக்கு உணவுக்கு வழி இல்லை. அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாத ஒரு திக்கற்ற ஒரு நிலையில் அவள் இருக்கிறாள். இறைவார்த்தை சொல்கிறது, இதோ குடிப்பதற்கு கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி கொண்டு வாரும், நான் உண்பதற்கு சில அப்பங்களை கொண்டு வாரும் என்று இறைவாக்கினர் எலியா அந்த சாரிபாத்தின் கைம்பெண்ணை பார்த்து கேட்டபோது, ஐயா, வாழும் கடவுளாகிய ஆண்டவர் மேலான என்னிடம் அப்பம் எதுவும் இல்லை, கையளவு மாவும் கலயத்தில் சிறிதளவும் எண்ணெயும் தான் இருக்கிறது. இதை நானும் என் பையனும் உண்டுவிட்டு அடுத்த வேளைக்கு நாங்கள் இறக்கத்தான் வேண்டும் என்று சொல்லி தன்னிடத்தில் எதுவும் இல்லை என்பதையும் தன் இயலாமையை குறித்தும் மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறாள் அந்த கைம்பெண். நீ போய் எடுத்துக்கொண்டு வாரும் என்று சொன்ன உடனே, சகோதரனே சகோதரியே, எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையிலிருந்த மாவும் தீரவில்லை, கலயத்திலிருந்த எண்ணெயும் குறையவில்லை. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் எந்த செயலை நாம் செய்தாலும் இறைவனுடைய உடனிருப்பை நாம் அதில் உணரலாம். இந்த உலகத்திற்கு ஒரு சாட்சிகளாக நீங்களும் நானும் வாழலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சாரிபாத்தினுடைய கைம்பெண்ணுக்கு உதவிய ஆண்டவர் இன்று உனக்கும் உதவுகிறார். உன் மன்றாட்டை கேட்டருளுகிறார். இதோ உன்னுடைய பானையில் இருந்த மாவும் தீரப்போவதில்லை, உன் கலயத்தில் இருந்த எண்ணெயும் குறையப் போவதில்லை. இன்று நீ ஆசீர்வாதமாய் இருக்கப் போகிறாய்.